حي على الصلاة، حي على الفلاح.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஒரு தொழுகை தொழுவதால் அல்லாஹ்விடம் ஒரு அடியாருக்கு இவ்வளவு அந்தஸ்தா கிடைக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், நீங்கள் இரவில் விழித்து வணங்குவதையும் அவசியமாக கருதுங்கள். அது உங்களுக்கு முன்னுள்ள சாலிஹீன் எனும் நல்லோர்களின் பழக்கமாகும். மேலும் தஹஜ்ஜுத் தொழுகை அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற காரணமாகவும், பாவங்களுக்கு பரிகாரமாகவும், தீமைகளை விட்டு விலக உதவியாகவும், மேலும் உடலை விட்டு நோயை அப்புறப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. அதிகாலை ஃபஜ்ரு வக்து வருவதற்கு முன்னுள்ள பாகம் தஹஜ்ஜுத் தொழுகை நே தொழும் நேரமாகும். தஹஜ்ஜுத் நேரத்தில் செய்யப்படும் இபாதத்களுக்கு அல்லாஹ்வின் சமூகத்தில் அதிகமான சன்மானங்கள் வழங்கப்படுகின்றது. அல்லாஹ் அந்நேரத்தில் முதல் வானத்திற்கு வந்து, என்னுடைய அடியார்களே, என்னிடம் பாவ மன்னிப்பு கேட்பவர் உண்டா கேளுங்கள், மன்னிக்கிறேன். என்னிடம் தன் தேவைகளை கேட்பவர் உண்டா கேளுங்கள், உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிறேன் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். ஃபஜ்ருக்கு முன்னதாக சிறிது நேரமாவது நஃபில் தொழுவது, குர்ஆன் திலாவத், திக்ரு, சலவாத், இஸ்திக்ஃபார் மற்றும் துவா போன்ற அமல்களில் ஈடுபடுவதால் ஆன்மா அல்லாஹ்வுடைய நூரை கொண்டு பிரயோஜனம் அடைகிறது. தஹஜ்ஜுத் தொழுகை அல்லாஹ்விடம் கண்ணியமும் அதிக நன்மையும் பெற்றுத்தரும் செயலாகும். எனவே பகலில் பாவத்தை விட்டு விலகி இருப்பவர்களுக்கே இந்த பாக்கியத்தை அல்லாஹ் அருள்வான். வழமையாக தஹஜ்ஜுத் தொழுது வருவதால் பகலில் பாவத்தின் மீது வெறுப்பு ஏற்பட்டு பாவம் செய்வதை விட்டும் விலகிவிட முடியும். மண்ணறை வெளிச்சம் தஹஜ்ஜுத் தொழுவதினால் ஏற்படும் என கூறியுள்ளார்கள். தஹஜ்ஜுத் நேர இபாதத்களின் காரணமாக மற்ற அமல்களில் மன ஓர்மையும் நிம்மதியும் ஷைத்தானுடைய ஊசல் ஆட்டத்தில் இருந்தும் பாதுகாப்பு கிடைக்கின்றது. தஹஜ்ஜுத் தொழுகையை இறைவனுக்காகவே செய்ய வேண்டும். அதனை கொண்டு பிறரிடம் பெருமையடித்தல் கூடாது. அவ்வாறு தொழாதவர்களை குறைவாக பார்ப்பதும் கூடாது. இதனால் தஹஜ்ஜுத் தொழுகை தொடர்ந்து செய்யா செய்ய இயலாமல் ஆகிவிடும். தஹஜ்ஜுத் தொழுகை குறைந்தது இரண்டு ரக்காத்துகள் மூலம் பனிரெண்டு ரக்காத்துகள் வரை தொழுது கொள்ளலாம். சொல்ல முடியாத பல துன்பங்களை உள்ளத்தில் சுமந்து கொண்டு மன சஞ்சலத்தில் இருப்பவர்கள் இறைவன் விரும்பும் தஹஜ்ஜுத் நேரத்தில் சிறிதளவாவது இபாதத் செய்து துவா கேட்டால் அத்துன்பங்களை இறைவன் நீக்கி வைக்கின்றான். மன ஒளி தஹஜ்ஜுத் தொழுகையின் மூலம் கிடைக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பு பேரர் இமாம் ஹசன் ரலி அவர்களிடம் தஹஜ்ஜுத் தொழுகை தொழுபவர்களின் முகங்கள் மற்றவர் முகங்களை காட்டிலும் பிரகாசமாகவும் அழகாகவும் இருக்க காரணம் என்ன என்று சிலர் கேட்டனர். அதற்கு இமாம் அவர்கள், அவ்வடியார்கள் தனிமையில் அல்லாஹ்வுடன் மனம் லாயித்து விடுகின்றனர். ஆதலால் அல்லாஹு தாலாவும் தனது நூர் பிரகாசத்திலிருந்து ஒரு சிறிதை அவர்களுக்கு அளித்து விடுகின்றான் என விளக்கம் அளித்தார்கள். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் தன் திருமறை குரானில், நிச்சயமாக தக்வா எனும் பயபக்தியுடையவர்கள் சொர்க்கங்களிலும் நீர் அருவிகளிலும் அருகிலும் இருப்பார்கள். அவர்கள் இறைவன் கொடுப்பதை மகிழ்வுடன் பெற்றுக் கொள்வார்கள். நிச்சயமாக அவர்கள் இதற்கு முன்னர் உலகில் நன்மையே செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் இரவில் குறைந்த நேரமே தூங்கினார்கள். மேலும் அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்பவராக இருந்தனர் என்று அல்லாஹ் தன் திருமறை குரானில் கூறியுள்ளான். ஆகவே இன்ஷா அல்லாஹ் நாங்களும் தஹஜத் தொழுகை தொழ முயற்சிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
حي على الصلاة، حي على الفلاح.